எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி மார்ச் 19th. So இன்றைக்கி காலையிலே ஒரு அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு தரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த செட்டில்மெண்ட் ஃபார்ம்ஸ் அது எதுக்காக சர்க்குலேட் ஆகிருக்கு அப்படின்னா, லீடர்ஸ் வந்து அவங்களோட அக்கௌண்ட்ஸ், அவங்களோட வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ப்ரௌட் மெம்பர்ஸ் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த அப்டேட்ஸ் வந்துச்சு. ஸோ இதோட சக்ஸஸ் ரேட் இப்போ நம்ம ஒரு வாரம் 10 நாள் நம்ம ஏற்படுத்திட்டு இருக்க இந்த சக்ஸஸ் ரேட்னால அடுத்த கட்ட நகர்வுகள் இந்த செட்டில்மெண்ட் ஃபார்ம் இப்போ லீடர்ஸ் வந்து அவங்க வந்து டைம் எடுத்து முடிக்கிறது, டிலே ஆகிறது, இந்த ஃபீட்பேக்ஸ்லாம் என்கிட்ட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து அன்றைக்கி பே அவுட் நம்ம கொடுக்குறப்ப கடைசி ஒரு ஆள் எங்கேயோ இருப்பார், அவர் கரெக்டாக கொண்டு போய் பேமெண்ட் சேர்த்துனாங்க. பட் இன்றைக்கி லிஸ்ட்டு கொடுங்கன்னா லாட்ஸ் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் லேயரில் இருக்கிற ஆட்கள் மட்டும்தான். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் எங்கிட்ட கடந்த 3 to 4 டேஸாக ஆல்மோஸ்ட் ஒரு 11 லீடர்ஸ் எங்கிட்ட டைரெக்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் வந்து அவங்களோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபைனல் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குது அதை டைல்யூட் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரெடி ஆகிட்டாங்க. அதுவே ஒரு நல்ல ஃபிகரில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் லீடர்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அவங்களுக்கும் நான் வந்து first of all thank பண்ணிக்கிறேன். ஸோ ஒருத்தர் ஒரு 200வது இடத்துல இருந்த ஒரு ஆள் எடுத்த முயற்சினால் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் லேயர் இருக்கிற ஆட்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுத்தடுத்த நகர்வுனால அவங்களும் வந்து பப்ளிக்ஸ் நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுறோம், எங்களோட அசட்ஸ் நாங்கள் டைல்யூட் பண்ணி தரோம் அப்படின்னு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி எல்லாருமே அந்த முடிவு எடுத்துட்டால் இந்த வாரமே நமக்கான அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். மக்களுக்கு நம்ம சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடலாம், எல்லாமே முடிஞ்சிடும். எனக்கும் அக்கௌண்ட்ஸ் கிளியர் ஆயிரும். ஸோ எல்லோரும் கேட்குறாங்க, கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் இல்லையா, கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் இல்லையா, இப்போ எங்கள்கிட்ட தான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு இப்போ இத்தனை பேர்த்தையும் நவீன்குமார் நான் மட்டுமே ஹேண்டில் பண்ணிட முடியாது. பே அவுட் லிஸ்ட் வரும், அவங்கவுங்க கொடுத்துருவாங்க, அவங்கவுங்க ஹேண்டில் பண்ணிப்பாங்க, பக்காவாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து லாட்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் செட்டில்மெண்ட் ஃபார்ம்ஸ் எதுக்காக கொடுத்துருக்கேன்னா, அவங்க இண்டிபெண்ட் சப்போஸ் ஒரு கிளைண்ட் வந்து எனக்கு March 4th, March 19, April 4 இந்த 3 கட் ஆஃபோட பேமெண்ட் லிஸ்ட் ரொம்பவே முரண்பாடாக இருக்குது. எனக்கு வந்த ஃபீட்பேக்ஸ் பிரகாரம் ரொம்ப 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 ப்ளே நடந்திருக்கு இதில். ஸோ இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த செட்டில்மெண்ட் ஃபார்ம்ஸை நான் வந்து பர்சனலாக நான் வாங்குறேன். ஸோ அதில் வந்து இவங்க கொடுக்குறதும் இந்த சைடு இருக்கிறதும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு வெரிஃபை பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ அதனால் வந்து சீக்கிரம் இந்த ஒர்க்கை முடிங்க. ஸோ எங்கிட்ட வந்து கொரீஸ் திருப்பி திருப்பி வச்சுட்டு இருக்காமல் லீடர்ஸ், ப்ரௌட் மெம்பர்ஸ் எல்லாருமே சீக்கிரம் அந்த ஒர்க்ஸை முடிங்க. ஸோ நேற்று நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு அப்புறம் நிறையா எனக்கு வந்து ஆடியோ வந்தது, ஃபீட்பேக்ஸ் வருது, வீடியோஸ் மூலிமா எனக்கு சில ரிப்ளைஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். ஏன் இது எல்லாருமே யாருக்குமே புரியவே மாட்டேங்குது? இது ஒரு ஃபோரம், இது ஒரு கம்பெனி, இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி. அதுக்கு நான் எம்டி, நான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் என் பிரச்சனையை நான் சரி பண்ணுறதுக்காக. இதில் வந்து சுற்றி இருக்கிற மிஸ்டர் பழனியப்பனுக்கு என்ன ஒர்க்கு, மிஸ்டர் ESM தம்பி அவர் உயிரை கொடுத்து பேசுகிறார், அவருக்கு என்ன ரோல் இங்கே? வேண்டாம், எல்லாருமே போதும் சார். இவ்வளோ நாளாக நீங்கள் எல்லாருமே ஸ்ட்ராங்காக மக்களுக்காக நின்னுன்னு காட்டிக்கிட்டீங்க. இனிமேல் அந்த ஒர்க்கை நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீங்கள் போய் உங்களோட ஆர்கனைசேஷன் ஒர்க்கை பாருங்கள், எல்லாமே பண்ணுங்கள். அண்ட் ஃபார் மிஸ்டர் பழனியப்பன், ஏன் கண்ணீர் வர அளவுக்கு பேசுகிறீங்க? ஏன் கண்ணில் ரத்தம் வர அளவுக்கு பேசுகிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து உங்கள் TSM ஆர்கனைசேஷனோட பிரசிடெண்ட்டே இல்லை, அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அக்யூஸ்ட் ஃபஸ்ட் அக்யூஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இருந்துட்டு இருக்கட்டும், பரவாயில்ல. இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் வந்து ஒரு சிங்கிள் ஓனர் கம்பெனினால ஃபஸ்ட் அக்யூஸ்ட் நானாகவே இருக்கேன். அப்புறம் ஏன் எஃப்ஐஆர் ஆனதுக்கப்புறம் செகண்ட் அக்யூஸ்ட், தேர்ட் அக்யூஸ்ட், 60 அக்யூஸ்ட் கூட ஆக்ஸ்ஃபோர்ட் ஹோட்டலில் உட்காந்து நீங்கள் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. அங்கே 2000 கோடின்னு டிக்ளேர் பண்ணீங்க ஓப்பன் கிரவுண்ட்ஸில். அதுக்கு தான் நான் வந்து டிஃபர்மேஷனே உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். இன்னும் நீங்கள் அதுக்கே என்ன பதில் சொல்லலை. 40,000 குடும்பம்லாம் இல்லவே இல்லை, சரியா சார்? முதல்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, அடிப்படை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரோல் இங்கே வந்து நீங்கள் என்ன வேணாலும் ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனால் எவ்வளோ கஷ்டம் கம்பெனி அனுபவிச்சிருக்கு, நான் அனுப்பிச்சிருக்கேன், அப்பாவி மக்கள் அனுபவிச்சிருக்காங்கன்னு தெரியும். இப்போ அடுத்த சர்வீஸ் மேன் நீங்கள் வந்துட்டீங்க. இப்போ எவ்வளோ கேசஸ் நீங்கள் ஃபைல் பண்ணிட்டீங்க கம்பெனி மேலே? எவ்வளோ பொய், எவ்வளோ பொய். 2500 ரூபாய் எதுக்காக வாங்குனீங்க? ஒரு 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 10 கேஸ் எனக்கு எகெயின்ஸ்டாக நீங்கள் ஃபைல் பண்ணீங்களா? இல்லை ஒரு 100 கேஸ் ஃபைல் பண்ணீங்களா? எதுக்கு 20,000 பேர்த்துக்கிட்ட 2500 ரூபா பணம் வாங்கியிருக்கீங்க? யார் உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தா? அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்கள் ஆர்கனைசேஷன்லேயே உங்களை பவர்லேருந்து இறக்கிட்டாங்க. ஸோ திருப்பி திருப்பி ஏன் இங்கே வந்து போலியாக நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றது நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் சார், ஓகேங்களா? முதல்ல உங்கள் முதுகில் இருக்கிறத அழுக்கு சுமைகளெல்லாம் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க. பக்காவாக இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் மிஸ்டர் சேட்டு சார் மூலிமா வெளியில் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 19,540 பேர்த்துக்கு பக்கம் நீங்கள் 2500 ரூபா பணம் வாங்கியிருக்கிறதா எனக்கு கிரவுண்ட்ஸ் வந்திருக்கு. நிறைய பேர் என்கிட்ட கன்வே பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் அந்த பணத்தை 2500 ரூபா பணத்தை எல்லாத்துக்குமே ரிட்டர்ன் பண்ணிவிட்டு எங்கிட்ட வந்து நீங்கள் பேசுங்க, சரியா? கவரில் வச்சு அனுப்பு, கொரியரில் வச்சு அனுப்பு, லெஃப்ட் கையில் கொடுக்குறது ரைட்டு கைக்கு தெரியக்கூடாது. இதெல்லாம் என்ன சார் பழக்கம்? நீங்கள் ஏன் நீங்கள் அப்போ உங்களுக்கு நீங்கள் இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து பாடாப்படுத்துறீங்க, இந்த பப்ளிக்ஸ் ஏன் பாடாப்படுத்துறீங்க? ஒரே அப்ளிகேஷன் தான், ஒரே ஃபார்ம் தான். எதுக்கு நீங்கள் இவ்வளோ பேர்த்துக்கிட்ட பணம் வாங்குனீங்க? அப்படி பணம் வாங்கியிருந்தாலும் என் மேலே நீங்கள் கேஸே ஃபைல் பண்ணலையே. இந்த ஈஸியாக பெயில் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா உண்மையை நான் ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்டு கொடுத்தாச்சு, கிரவுண்ட்ஸில் கொடுத்தாச்சு, இங்கே என்ன நடந்ததுன்னு. அப்போ ஏன் லீடர்ஸ் பற்றியெல்லாம் நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க? ஃபஸ்ட் அக்யூஸ்ட் ஃபஸ்ட் அக்யூஸ்ட்னு.
அப்போ லீடர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களா? இல்லை லீடர்ஸ் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கீங்களா? சார், இதில் வந்து எல்லாத்தோட முகத்திரையும் நான் கிழிச்சிருவேன், புரியுதா? இதில் வந்து நவீன் வந்து அன்னைக்கு இருந்த நவீன் இல்லை சார், ஓகேவா? நானும் அடுத்த கட்டத்துக்கு எல்லா லைஃபுக்கு போகணும். ஸோ பிஃபோர் கருத்து சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்யூஷன்ஸ் இருந்தால் கொடுங்க. நீங்கள் இப்படி பண்ணலாம் சார், இப்படி முடிக்கலாம் சார்னு சொல்யூஷன்ஸ் கொடுங்க. உங்களோட ஆலோசனை எனக்கு தேவைன்னா மிஸ்டர் பழனியப்பன் சார் வீட்டுக்கு நானே தேடி வரேன். அது வரைக்கும் இந்த ட்ராமா பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு என்னை இனிமேல் என்னோட பேச்சு யாராவது எடுத்தால் வீடியோவில், ஆடியோவில், ஈவன் பப்ளிக் ஆகட்டும், ஒரு 100 பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறது தான் இங்கே எல்லாருமே பாதிக்கிறாங்க. அந்த 100 பேர் சம்பாரிச்சிட்டு வெளியில் போனாலும் அவன்லாம் தெம்பாக இருக்கிறான், சக்தி ஸ்ட்ராங்காக இருக்கிறான். அதனால தான். ஸோ நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சி ஏதாவது தடைப்பட்டால் மேற்கொண்டு அதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் காரணம். நான் பண்ணிட்டு இருக்கிற வேலையை என்னை பீஸ்ஃபுல்லாக பண்ண விடுங்க. இந்த கம்பெனி எப்படி மீட்டு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். இந்த பப்ளிக்கு செட்டில் பண்ணிவிட்டு எனக்கும், நானும் சின்ன வயசு தான் சார், எனக்கு இன்னும் நிறையா லைஃப் இருக்குது. ஸோ இதெல்லாம் சீக்கிரம் நான் முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் ப்ளீஸ் எந்த இடையூறும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் உங்களை மாதிரி ஆட்கள் தான் காரணம். எங்களோட முயற்சி நின்று போனால் தயவு செஞ்சு நிறுத்திட்டு உங்கள் ஒர்க்கை பாருங்கள். Thank you.